ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், சிபி தமிழரசி சீரியலை பற்றி தான் நம்ம இந்த வீடியோக்குள்ளே நம்ம பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். நானும் தமிழும் தூங்கிட்டு இருக்கும்போது அப்போ அங்கே பார்த்தோம்னா அம்மு அங்கே வராங்க. வந்ததுமே அவங்க தமிழ்கிட்ட வந்து அவங்க தூங்கிட்டு இருக்கிறாங்க. அப்போ தமிழ்கிட்ட பேசிட்டு அடுத்தது தன்னுடைய அம்மா கிட்ட வந்து பேசிட்டு இருக்கிறாங்க. என்னை எப்பமா நீ வந்து என்னை வந்து அதாவது உன்னுடைய பொண்ணுன்னு சொல்லிக்கிட்டு நீ ஏற்றுப்பேன்னு எனக்கு தெரியல. ஆனால் எனக்கு வந்து ரொம்பவே கஷ்டமாக இருக்குமா. எத்தனை நாள் தான் நான் வந்து எல்லாருக்கும் தெரியாமல் நான் மறைஞ்சு மறைஞ்சு நான் வாழ்கிறதுக்கு எனக்கும் வந்து ஆசை இருக்காதா? உங்ககிட்ட பேசணும் வைக்கணும்னு சொல்லி எனக்கும் ஆசை இருக்காதா? நான் எந்த தப்புமே பண்ணலாமா? தப்பு பண்ணாத என்ன இத்தனை வருஷமா நீ தண்டிச்சிட்டு இருக்கேம்மா அப்படின்னு சொல்லி பேசிட்டு இருக்கும்போதே பார்த்தோம்னா ஜானு வந்து எந்திக்கிற மாதிரி இருக்கு. அந்த நேரத்தில் முத்தமா வந்துருந்தாங்க. என்ன அம்மு நீ பார்த்துட்டேன்னா வரமாட்டியா? இங்க நின்று பேசிட்டு இருக்கிறியே, இப்போ அம்மா மட்டும் முழிச்சிட்டாங்கன்னா என்ன ஆகுறதுக்கு? அப்புறமா நம்ம இவ்வளவு நாள் போட்ட திட்டம் எல்லாமே பாழாயிரும், நீ வா அப்படின்னு சொல்லிட்டு அவங்க அழைச்சிட்டு போறாங்க. அடுத்து பார்த்தோம்னா வந்து தமிழ் வந்து காட்டுறாங்க. அப்போ சிபி கிட்ட போய் அவங்க கேட்குறாங்க, இப்போ உங்களுக்கு கை பரவாயில்லையா அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும், ஆனால் சிபி வந்து தமிழ்கிட்ட எதுவுமே பேசாம அவங்கள அவாய்ட் பண்ற மாதிரிக்கே இருக்குது. இதனால தமிழுக்கு வந்து ஒண்ணுமே புரிய மாட்டேக்கு, எதுக்காக சிபி நம்ம கிட்ட பேசாம போறாருன்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு இருக்கவும் அப்போ அங்க ஜானு வராங்க. இங்க பாரு, இந்த ஃபைல்ல நீயும் சிபியும் கையெழுத்து போடணும், சிபி கிட்ட போய் கையெழுத்து வாங்கிட்டு வந்துரு, நீயும் கையெழுத்து போட்டுரு அப்படின்னு சொல்லவும் உடனே சரின்னு சொல்லிட்டு தமிழ் வந்து சிபி கிட்ட கையெழுத்து வாங்குறதுக்காக போறாங்க. ஆனா சிபி வந்து முகத்தை திருப்பி வச்சுக்கிட்டு அவங்க வந்து ஃபைலில் கையெழுத்து போட்டுவிடவும் அப்போ வந்து தமிழுக்கு ஒண்ணுமே புரிய மாட்டேங்குது. எதுக்காக இவர் நம்ம கிட்ட இப்படி கோவமா நடந்துக்கிட்டாருன்னு தெரியலையே, நம்ம எந்த தப்புமே பண்ணலையே அப்படின்னு சொல்லிட்டு புரியாம முழிச்சிட்டு இருக்கவும் அப்போ ஜானுக்கிட்ட வந்து தமிழ் இந்த விஷயத்தை பத்தி சொல்லும் போது அப்போ வந்து தமிழ் வந்து சொல்றதும் நானும் கவனிச்சுக்கிட்டு தான் இருக்கிறேன், சிபி வந்து தமிழ்கிட்ட எதுக்காக பேசாம இருக்கிறான்னு தெரியல அப்படிங்கவும், இங்க பாரு சிபி ஏதோ மூட அவுட்ல இருப்பானா இருக்கும், போக போக சரியாயிரும், நீ அதை பத்திலாம் நினைக்காத அப்படின்னு தமிழ்கிட்ட அவங்க சொல்லிட்டு இருக்கிறாங்க. அடுத்துங்க பார்த்தோம்னா தமிழ் அதுக்கப்புறமா இசை எல்லா தேனும் எல்லாரும் வந்து கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கும் போது அப்போ வந்து தர்ஷினி நானும் வளரட்டுமான்னு சொல்லி கேட்கவும் தாராளமா வா அப்படிங்கிறாங்க. அப்போ தர்ஷினி கூட சேர்ந்து கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருக்கும்போது அங்கே வெண்பா வராங்க. வெண்பா இவங்க கூட பார்த்ததுமே அவங்க வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. எவ்வளவு தைரியம் இருந்தா நீ வந்து இவங்க கூட போய் கண்ணாமூச்சி விளையாடிட்டு இருப்ப, வரமாட்டி அப்படின்னு சொல்லிட்டு தர்ஷினியை கோவத்தோட அவங்க வெண்பா இழுத்துட்டு போகவும் இதை வந்து ஜானுவும் சேதுவும் பார்த்துட்டு இருக்கிறாங்க. இவ ஏன் இப்படிலாம் நடந்துகிட்டு இருக்கானே தெரியல அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானு நினைக்கவும் அப்ப தமிழ் வந்து ரொம்பவே சோகமாயிருந்தாங்க. அப்போ உடனே வந்து ஜானுக்கு வந்து அவங்க சோகமா இருக்கிறத பார்த்துட்டு உடனே ஜானு வந்து சொல்றாங்க, நானும் கண்ணாமூச்சி விளையாட வரலாமான்னு சொல்லி கேட்கும்போது உடனே எல்லாருமே சிரிக்க ஆரம்பிச்சிருந்தாங்க. தாராளமா வரலாம் அப்படின்னு சொல்லவும் அப்போ நான் தான் வந்து கண்ணாம்பூச்சி நான் என் கண்ணை தான் கெட்டணும் அப்படிங்கும்போது சரின்னு சொல்லிட்டு அவங்க கண்ணாம்பூச்சி விளையாடுறதுக்காக ஜானு கண்ணை அவங்க கெட்டி விட்றாங்க. அப்போ ஜானு வந்து இவங்களை தொடுறதுக்காக முயற்சி பண்ணிட்டு இருக்கும்போது அவங்க அம்முவை தான் காட்டுறாங்க. உடனே அம்மு வந்து ஃப்ளாஷ்பேக்காக அவங்க நினச்சி பார்க்குறாங்க. அவங்க சின்ன குழந்தையா இருக்கும்போது தன்னுடைய அம்மா கூட அவங்க விளையாடினதெல்லாம் நினச்சி பார்க்குறாங்க. அப்படியே அந்த ஞாபகத்திலேயே அவங்க பக்கத்துலேயே வந்துட்டு இருக்கவும் அப்போ தமிழ் எல்லாருமே கவனிச்சிருந்தாங்க. சேது வந்து அப்போ அவங்களுக்கு ஃபோன் வரவும் சேது வந்து ஃபோன் பேசுறதுக்காக போயிருந்தாங்க. அப்போ ஜானு வந்து இவங்க கூட சேர்ந்து விளையாடிட்டு இருக்கும்போது அப்போ அம்மு வந்து அவங்க அதையே நினச்சிட்டே வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. தன்னுடைய அம்மா வந்து நம்ம சின்ன பசங்களாக இருக்கும்போது எப்படிலாம் விளையாடிட்டு இருந்தாங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை நினச்சிக்கிட்டே அம்மு பக்கத்தில் வந்துட்டு இருக்கவும் இப்போ தமிழ் வந்து கவனிச்சிருந்தாங்க. ஐயோ இது என்னது அம்மா பக்கத்தில் வந்துட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அம்மா நீ போமா போமான்னு சொல்லிட்டு இருக்கிறாங்க. ஆனால் அம்மா வந்து அதை கவனிக்கவே இல்லை. கடைசியில் பார்த்தோம்னா ஜானு வந்து அவங்க அம்மாவோட கையை பிடிச்சிருந்தாங்க. நான் பிடிச்சிட்டேனா அப்படின்னு சொல்லி கேட்டுகிட்டே இருக்கும்போது உடனே பார்த்தோம்னா அம்மா வந்து அவங்க சின்ன வயசில் பேசினதை அவங்க வந்து சொல்லியிருந்தாங்க. இது கிட்டதுமே அவங்க ஜானு வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. உடனே பார்த்தோம்னா அவங்க தமிழ் வந்து தன்னுடைய அம்மாவை போமா அப்படின்னு சொல்லிக்கிட்டு ஜானுவோட கையை வந்து அவங்க தமிழ் வந்து பிடிச்சிட்டு இருக்கவும் அப்போ வந்து ஜானு வந்து தன்னுடைய கண்கட்டை வந்து அவங்க கலட்டுறாங்க. கலட்டிட்டு பார்க்குறாங்க. எங்க பாரு தமிழ், நான் உன்னை தான் பிடிச்சனான்னு சொல்லி கேட்கும்போது ஆமா ஜானு, நீங்கள் வந்து என் கையை தான் பிடிச்ச அப்படிங்கிறாங்க. இல்லையே, நான் வேற யாரும் கையெல்லாம் பிடிச்ச மாதிரி இருந்து அப்படின்னு சொல்லவும், அது மட்டும் இல்லாமல் அவங்க சின்ன வயசுல அவங்க குழந்தைகளோட விளாடும் போது அப்போ அவங்க ஒரு வார்த்தை சொல்லியிருப்பாங்க. அந்த வார்த்தையை தான் அம்மா சொல்லவும் அது கேட்டதுமே ஜானு வந்து தன்னுடைய பொண்ணுக்கு தானே இந்த வார்த்தை தெரியும், இது எப்படி இவளுக்கு தெரிஞ்சிச்சு அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க அதிர்ச்சி அடைகிறாங்க. அப்போ வந்து தமிழ் வந்து எதேதோ சொல்லி சமாளிச்சிடவும் ஜானுக்கு வந்து அப்படியே அவங்க பொண்ணு ஞாபகமாகவே வந்துட்டு அவங்க போயிருந்தாங்க. இதை வந்து அம்மு அவங்க பார்த்துட்டு அவங்க கண்கலங்குறாங்க. என்னதான் இருந்தாலும் தன்னுடைய அம்மாவுக்கு என் மேலே பாசம் இருக்க தான் செய்யுது, என்னை நினச்சி தான் அவங்க கண்கலங்கி அவங்க அழுதுட்டு போறாங்க அப்படின்னு சோகத்தோடு இருக்கிறாங்க. அடுத்தது இங்கே பார்த்தோம்னா சிபியை தான் காட்டுறாங்க. சிபி வந்து ரொம்பவே சோகத்தோடு இருக்கிறாங்க. அப்போ நாங்கள் ட்ரிங்க்ஸ் குடிக்கிறதுக்காக போகவும் அப்போ சிபியோட ஃப்ரெண்டு வந்து சொல்லிட்டு இருக்கிறாங்க, என்னடா அந்த பழக்கத்தெல்லாம் விட்டு வச்சிருந்தா இப்போ திரும்பவும் எதுக்காக நீ தொடங்குற அப்படின்னு சொல்லும் போது அப்போ சிபி வந்து அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்னடா உனக்கு என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் சிபி எதுவுமே பேசாமல் அவங்க ட்ரிங்க்ஸ் குடிச்சிட்டு இருக்கவும் அடுத்தது எங்கே பார்க்கும்போது நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது. அப்போ சிபியோட ஃப்ரெண்டு வந்து நனைஞ்சிக்கிட்டே வரவும் அப்போ தமிழ் வந்து வாசலே நின்றுட்டு இருக்கிறாங்க. என்னது இவ்வளோ நல்லா மழை பெஞ்சிட்டு இருக்குது, சிபி சாரை வேற காணலேன்னு சொல்லிட்டு அவங்க வாசலில் நின்றுட்டு இருக்கும்போது அப்போ சிபியோட ஃப்ரெண்டு வராங்க. சிபி எங்கன்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அவன் வருவான் தமிழ், நீ போய் படுக்க போ அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போது இல்லை இல்லை சிபியை பார்த்துட்டு தான் நான் படுப்பேன் அப்படிங்கிறாங்க. ஐயோ அவன் வேற ட்ரிங்க்ஸ் வேற குடிச்சிட்டு வரான், இப்போ என்ன நடக்க போதோ தெரியலன்னு சொல்லிட்டு அவங்க பதட்டமாக அவங்க போகவும் அடுத்து பார்த்தோம்னா சிபி வந்து தள்ளாடியபடியே நடந்து வராங்க. அப்போ அங்கே தமிழ் வந்து அவர் மலையில் நனைஞ்சு வராரு அப்படின்னு சொல்லிட்டு கொடை எடுத்துட்டு வரவும் என்ன சிபி சார் என்ன ஆச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கும்போது சிபி வந்து என்னை நீ தொடாத அப்படிங்கிறாங்க. என்னாச்சு சார், நானும் பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறேன், என்னை அவாய்ட் பண்ணுற மாதிரிக்கே நீங்கள் பேசிட்டு இருக்கிறீங்க, நான் அப்படி என்ன தப்பு பண்ணுனேன் அப்படின்னு சொல்லி கேட்கும்போது என்னை உண்மையாகவே நீ லவ் பண்ணுனேல அதுதான் தப்பு அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சிபி சார் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் தானே என்னை லவ் பண்ணுனீங்க, அதுக்கப்புறம் தானே நான் உங்களை லவ் பண்ணினேன், இதில் என்ன தப்பு இருக்குது, நீங்கள் தானே என்னை சுற்றி சுற்றி வந்துட்டு இருந்தீங்க அப்படிங்கும்போது அது எல்லாமே நடிப்பு தமிழ் அப்படிங்கிறாங்க. இது கெட்டதுமே தமிழ் அப்படியே வந்து உடஞ்சி போய் நிற்கிறாங்க. என்ன சார் நீங்கள் சொல்லிட்டு இருக்கிறீங்க, நீங்கள் எப்பவும் போல என்கிட்ட விளையாடுவீங்களா, அதே மாதிரிக்கே நீங்கள் விளையாடிட்டு இருக்கீங்களா, இப்படிலாம் நீங்கள் விளையாடாதீங்க, என்னால் அதெல்லாம் தாங்கிக்க முடியாது அப்படின்னு சொல்லிட்டு ஏற்கனவே தமிழுக்கு வந்து அதாவது கல்யாணம் வரைக்கும் போய் கல்யாணம் நின்று போச்சுது, இப்போ வந்து இவர் இப்படிலாம் வந்து நம்மளை சொல்லி ஏமாத்துறாரா அப்படின்னு சொல்லிக்கிட்டு தமிழ் வந்து அந்த அதிர்ச்சியோடு இருக்கும்போது அப்போ சிபி வந்து சொல்கிறாங்க, ஆமாம் நான் உன்னை உண்மையிலேயே லவ் பண்ணவே இல்லை, நான் லவ் பண்ணுற மாதிரிக்கு நான் நடிக்க தான் செஞ்சேன் அப்படிங்கிறாங்க.
இது கெட்டதுமே தமிழ் வந்து அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன சொல்லிட்டு இருக்கிறீங்க அப்படின்னு கேட்கும்போது, ஆமா உன்னை நம்ப வச்சு உன்னை ஏமாத்தணும்னு சொல்லி தான் நான் வந்து உன்னை லவ் பண்ற மாதிரிக்கு நான் நடித்தேன். ஆனால் நான் உண்மையிலேயே லவ் பண்ணலை. ஆனால் அன்னைக்கு நடந்த விஷயத்த வந்து பார்த்ததுக்கு அப்புறமா தான் எனக்கு தெரிஞ்சது, உண்மையிலேயே நீ என்னை லவ் பண்ற, எனக்காக உன் உயிரையே விட நீ வந்து துணிஞ்சிருக்கிற. அப்படி இருக்கும்போது என்னுடைய குற்ற உணர்ச்சி என்னால் வந்து இருக்க முடியல. நான் எவ்வளோ பெரிய தப்பு பண்ணியிருக்கிறேன், நான் உன்னை வந்து லவ் பண்ற மாதிரிக்கு நடிச்சது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிக்கிட்டு நான் இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். லவ்னா என்னதுன்னு சொல்லிக்கிட்டு நான் இப்போ தான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். நான் இப்படிலாம் வந்து எனக்காக நீ உயிரை விடுவேன்னு சொல்லிக்கிட்டு எப்போ நீ துணிஞ்சியோ அப்பவுமே வந்து என்னுடைய லவ் எல்லாமே வந்து முடிஞ்சு போச்சுது. இதுக்கு மேலே உன்கிட்ட பொய் சொல்லி ஏமாத்துற அளவுக்கு எனக்கு சக்தி இல்லை அப்படின்னு சொல்லிக்கிட்டு அவங்க சிபி வந்து அழ ஆரம்பிச்சிடவும் தமிழ் அப்படியே வந்து உறைஞ்சு போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. இந்த அளவுக்கு சிபி வந்து நம்மளை ஏமாத்துவாருன்னு சொல்லி நம்ம கொஞ்சம் கூட எதிர்பார்க்கவே இல்லையே. நீங்க வந்து என்னை எப்படி ஏமாத்தினாலும் பரவாயில்ல, ஆனா எதுக்காக என்னை லவ் பண்றேன்னு சொல்லிட்டு என்னை ஏமாத்துனீங்க அப்படின்னு சொல்லிட்டு அவங்க தமிழ் வந்து அழுதுகிட்டே சிபி கிட்ட கேட்கவும் சிபி வந்து சொல்றாங்க, நீ என்னை எப்ப பார்த்தாலும் வந்து என்னை டீஸ் பண்ணிட்டே இருந்த, அதுக்காக தான் உன்னை லவ் பண்ற மாதிரி நடிச்சு உன்னை ஏமாத்தணும்னு சொல்லி நினைச்சேன். ஆனா உண்மையிலேயே சொல்றேன், உன்னை லவ் பண்ற மாதிரிக்கு நான் நடிச்சது எவ்வளவு பெரிய தப்புன்னு சொல்லிட்டு நான் இப்போ நான் உணருதேன். இப்போ என்னால் வந்து உன் முகத்தை பார்த்து கூட என்னால் பேச முடியல, அந்த அளவுக்கு எனக்கு குற்ற உணர்ச்சியாக இருக்குது. உன்னை நான் வேற எப்படினாலும் உன்னை வந்து நான் பழி வாங்கியிருக்கலாம், ஆனால் லவ் பண்ணுறேன்னு சொல்லிட்டு பழி வாங்கினது எவ்வளோ பெரிய தப்புன்னு சொல்லிட்டு நான் இப்போ உணருது அப்படின்னு சொல்லிட்டு இருக்கமோ, நான் உண்மையிலேயே உன்னை லவ் பண்ணவே இல்லை அப்படின்னு சிபி சொல்கிறாங்க. இது கேட்டதுமே தமிழ் அப்படியே பதறி போய் நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ சிபி அப்படியே போகவும் தமிழ் வந்து அவங்க கையில் பிச்சுட்டு இருந்த அந்த கொடையை வந்து அவங்க கீழே போட்டுருந்தாங்க. கீழே போட்டதுமே அப்படியே நனைஞ்சிக்கிட்டே நின்றுட்டு இருக்கிறாங்க. அப்போ மேலே ஜானு வந்து இதை பார்த்துட்டு இருக்கிறாங்க. என்னாச்சு இது, தமிழ் திடீர்னு மழையில் நனைஞ்சுக்கிட்டு நிற்கிறா, என்னாச்சு அப்படின்னு தெரியலன்னு சொல்லிட்டு ஜானு கீழே இறங்கி வராங்க. அப்போ தமிழ் வந்து மழையில நனைஞ்சுக்கிட்டு இருக்கவும், தமிழ் உனக்கு என்ன ஆச்சு, இது எதுக்காக இப்படி மழையில நனைஞ்சிட்டு இருக்கிற, நீ உள்ள வா, என்னாச்சு இது, எதுக்காக நான் கேட்கறதுக்கு பதில் சொல்லாம அப்படியே நின்றுட்டு இருக்கிற, நீ என்னன்னாலும் சரிதான், நீ உள்ள வந்து பேசு, உள்ள வா அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து தமிழோட கையை பிடிச்சி அவங்க அழைச்சிட்டு வராங்க. அப்போ வந்து தமிழ் வந்து ஃபுல்லாகவே நனைஞ்சிட்டு இருக்கவும் அப்போ ஜானு பார்த்தோம்னா அவங்க தலையெல்லாம் தொடச்சி விட்றாங்க. என்னாச்சு தமிழ் உனக்கு என்னாச்சு அப்படின்னு சொல்லி கேட்டுட்டு இருக்கவும் அப்போ தமிழ் வந்து அப்படியே வந்து அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. என்ன நடந்துச்சுன்னே தெரியலையே, எதுக்காக திடீர்னு இப்படி தமிழ் அழுதுட்டு இருக்கான்னு தெரியல அப்படின்னு சொல்லிட்டு ஜானு வந்து பதறுதாங்க. அப்போ வந்து தமிழ் வந்து ஜானுவை கெட்டி பிடிச்சி அவங்க அழ ஆரம்பிச்சிருந்தாங்க. இதனால வந்து ஜானுட்ட வந்து அவங்க தமிழ் வந்து சொல்லுவாங்களா, இப்படி சிபி வந்து தன்னை லவ் பண்ணதான் சொல்லி ஏமாத்திருக்கிறாரு அப்படின்னு. ஜானு கிட்ட தமிழ் வந்து சொல்லிட்டாக்கி கண்டிப்பாக வந்து ஜானு அதிர்ச்சி அடைவாங்க. என்ன சிபி வந்து தமிழை லவ் பண்ணுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு தான் இவங்க ரெண்டு பேருக்கு கல்யாணம் பண்ணி வைக்கணும் அப்படின்னு அவங்க முடிவெடுத்திருக்கிறாங்க. இந்த மாதிரிக்கு நேரத்தில் சிபி வந்து தமிழை ஏமாத்துறதுக்காக இந்த மாதிரிக்கு லவ் பண்ணுற மாதிரிக்கு நடிச்சிருக்கணும் அப்படிங்கிற உண்மை வந்து ஜானுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறமா அவங்க என்ன முடிவெடுக்க போறாங்க அப்படின்னு சொல்லிட்டு வெயிட் பண்ணி பார்க்கலாம்.